தமிழே போற்றி. ஃபேஸ்புக்கை திறந்தாலே புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியல, செத்துருவேன், அந்த மட்டன் சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிடுவேன், முட்டை சாப்பிடுவேன், மீன் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க. ஃபேஸ்புக்கில் போனால், யூடியூப்புக்குள்ளே போனால், கூகுளுக்குள்ளே போனால், இன்ஸ்டாவுக்குள்ளே போனால் எல்லா பக்கமும் இவங்க புலம்பல் தாங்க முடியலை. இந்த அப்படி என்ன செத்தாட போவீங்க? 31 நாள் இங்கே புரட்டாசி மாதம், 300 நாள் இல்லைல்ல, 365 நாள் இல்லைல்ல, வெறும் 31 நாள். அதுக்கு வந்து புரட்டாசி மாதம் நான் சொல்கிறீங்களே, இது சிக்கன் சாப்பிடல எப்படி உயிர் வாழ்வேன், எப்படி தூங்குவேன், எப்படி மனைவி விட நைட்டு தூங்குவேன், இப்படியே தான் பேசுகிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க. வந்து இது என்னன்னா, இது வந்து இயற்கைப்படி காரணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து புரட்டாசி மாதம் வெயிலும் உக்கிரமாக அடிக்கும், மழையும் உக்கிரமாக பெய்யும், ரெண்டும் காம்பினேஷன் இருக்கப்ப உடலில் இருக்க தப்ப நிலை மாறும். இதனால் வந்து வகுத்தால வகும், சூடு பிடிக்கும், காய்ச்சல் வரும், மண்டவலி வரும், தொண்டை கிறுக்கிறுங்க, இப்படிலாம் பல கம்ப்ளைண்ட் இருக்குடா. அதுக்காக தான்டா வந்து புரட்டாசி விரதம் இருக்க சொல்கிறாங்க அப்படின்னு சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அலற அலற பார்த்தா அருவருப்பாக இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். எந்த இஸ்லாமிய சகோதரனாவது ஒரு 30 நாள் அவங்க வந்து நோன்பு இருக்காங்க ரம்ஜானுக்காக, எவனாவது ஐயோ நான் சாப்பிடலையே, ஐயோ பசிக்குதே, ஐயோ நான் எச்சியம் கூட முழுங்க கூடாதே அப்படின்னு புலம்புறானா? எவனும் புலம்புறது இல்லை. அதே மாதிரி கிறிஸ்துவ சார்லாம் வந்து இந்த கிறிஸ்துமஸ் டைமில் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, அதை அவங்க இது இது அதெல்லாம் எல்லா வேலையும் பார்ப்பாருங்க. அவருக்கு யாரும் புலம்புறது இல்லை. மூணாவதுனா வந்து உயிர் தழுவுற நிகழ்ச்சி நடக்குது வந்து புனித வழின்னு சொல்லி அதுக்கு யாரும் புலம்புறது இல்லை. ஆனால் இவங்க மட்டும் ஏன் புலம்புறாங்க? அது வந்து குறிப்பிட்டு திணிக்கிறாங்க. அதாவது புரட்டாசி மாதம் சாப்பிடாம இருந்தால், நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால், கறி வாங்கி திங்காமல் இருந்தால், மீனை பொரிச்சு திங்காமல் இருந்தால் ஒரு உலகத்திலோட முக்கியமான இதை இழந்துட்டோம், இந்த வாழ்வோட வந்து மர்ம இதாயிரும், இந்த வாழ்வோட இதை வந்து இது எதையோ வந்து இது இழந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அப்படி யார் இது பண்ணுறாங்கன்னா இவங்கள ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது பண்ணுறது யார்? நம்மளால தீகா டீமு, கம்யூனிஸ்ட் டீமு, அடுத்து வந்து அவங்க யாரோட ஓட்டு வாங்கன்னு நினைக்கிறாங்களோ அந்த ஓட்டுக்காரங்க இவங்க தான் இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. புதிய தலைமுறை டிவி போறியான், எப்பயும் அவன் பாட்டுக்கு இருப்பான் புதிய தலைமுறை டிவி. இப்போ யாரோ புதுசாக ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் வந்திருக்காராம், வினாஜிராப்பில் வந்து இது பண்ணுறாப்புல, மாட்டுக்கறி திருவிழா, எப்போதும் மாட்டுக்கறி உணவு திருவிழா வாருங்கள் சென்னைக்கு என்று அந்த வீடியோவை போட்டு தள்ளுறாப்புல, வெப்சைட்டில் அங்கிட்டு பூரா போட்டு தள்ளுறாரு. அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தா வந்து இப்போ என்ன செய்கிறாங்க, அந்த சமபந்தி விருந்துன்னு சொல்லி கிளம்புறாங்க. சமபந்தி விருந்து இத்தனை நாளும் செய்யலை. இத்தனை நாளாக வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, கோயில் திருவிழாவில் வந்துட்டு வந்து ரோஸ் மில்க் கொடுத்தாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க, வந்து ரோட்டில் தண்ணியை ஊற்றி விட்டாங்க, இதெல்லாம் தானே செஞ்சாங்க திருவிழாவில். இப்போ வந்து சமபந்தி திருவிழா, அது நான்வெஜ் போட்டு இது பண்ணுறது, ஆட்டுக்கறி மாட்டுக்கறி மீன் கறி எல்லாம் போட்டு சமபந்தி திருவிழா, இந்து முஸ்லீமும் ஒன்றா இது பண்ணுறாங்கன்னு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குப்பா, கவனிச்சிங்களா? இதில் என்னென்னா புரட்டாசி மாதம் அந்த விரதம் இருக்கிறதுங்கிற உடைக்கிறது. இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறது யாருன்னு கேட்டுக்கோங்க.
பட்டியலின சகோதரர்களே இருப்பாங்க. வட மாவட்டத்திலே அதிகமாக பட்டியலின சகோதரர்களே அதிகமாக கடைபிடிக்கிறது. அது மூலமாக மற்ற பக்கம் பரவுனது இந்த புரட்டாசி மாதங்கிறது. அதை வந்து எப்படியாவது உடைக்கணும். இந்த புரட்டாசி மாதங்கிறது இது ஒன்றுனா, யார் வந்து கோழிக்கறி கடை வச்சுருக்கா, யார் மீன் கடை வச்சுருக்கா, யார் பிரியாணி கடை வச்சுருக்கா, இவங்க வியாபாரம்லாம் பாதிக்குது. அப்புறம் என்ன செய்யணும், புரட்டாசி மாதத்தை உடச்சேரி அந்த விரதத்தை வந்து இது ஒன்று அதுக்காக வந்து ப்ரொமோட் பண்ணுறேன். சிக்கன் வந்து இவங்களாம் மீமை போட்டு அனுப்புகிறாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து சாப்பிடாம இருக்கே, நான் உயிர் வாழ முடியாது, ஐயோ அப்பப்பா அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வச்சு தள்ளுறாங்க. நம்ம ஆளுகளுமே கிண்டல் பண்ணுறாங்க. நம்ம ஆளுகளுமே வீடியோ போடுறாங்க. அந்த இந்த பிள்ளைலாம் வந்து வீடியோ போட்டு கிண்டல் பண்ணுது வந்து அந்தளவுக்கு வந்து ரொம்ப மட்டமாக இதுனால. ஆனால் வந்து என்ன செய்யுது, வந்து புரட்டாசி மாதம் என்னால் இது பண்ண முடியலை, வந்து ஆடி மாதம் வந்து புருஷன் கூட விட்டு இது பண்ணிட்டாங்க, ஒரு மாதம் பிரிச்சுட்டாங்க, இப்போ புரட்டாசி மாதம் வந்து இது பண்ணுறாங்க. அந்த வேதனையை காட்டுற மாதிரி படம் எடுத்து வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்காங்க. இந்த ஆடி மாதம் ஒரு மாதம் இது பண்ணலைன்னா உயிரோடு வாழ முடியாதாடா, அதனால் பொருளாதாரம் வந்து கீழ் நோக்கி போயிருமா, பொருளாதாரம் சீரழிஞ்சிருமா, அந்த நாடு வந்து வறுமையில் சிக்கிக்கிறமா, வறுமை கோட்டு கீழே போயிருமா, இந்த ஒரு மாதம் 31 நாள் திங்கலைன்னா என்ன செய்ய, செத்து போவாங்களா? இப்போலாம் வந்து நம்ம பண்பாட்டு இதை வந்து அழிக்கிறதுக்காக இது வந்து இது பண்ணுறாங்க. என்னன்னு தெரியுமா, ஒரு மாதம் இந்த 31 நாள் சிக்கன் மட்டன் திங்கலைன்னு வச்சுக்க, உன் கல்லீரல் வந்து சுத்திகரித்து நல்லா இதாயிரும், சுத்தமாயிரும். உன் நெஞ்செரிச்சல் போயிடும், அல்சரா நெஞ்செரிச்சல் போய் தொலைஞ்சிடும், அது இருக்காது. அடுத்து வந்து கிட்னி வந்து தரமாக செயல்படும். ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்லன்னா தண்ணி நல்லா குடிப்போம், இது பண்ணுவோம், அதில் வந்து யூரின் நல்லா போகும், கல்லடைப்பு இல்லாமல் போயிடும். அடுத்து வந்து இந்த மட்டன் அதிகமாக தின்னா வந்து அட்டாக்கே வரும்பா, அட்டாக் வரும். கொழுப்பு அடைச்சிருக்கும்ல, கொழுப்பு கரையும். உண்மையிலே கொழுப்பு கரைஞ்சி அட்டாக் வர வாய்ப்பு வந்து கம்மியாகும். அதனால் ஒரு மாதம் நீ லீவ் விடணும், தப்பு இல்லை. இது எல்லா மதத்துலேயுமே இருக்குது. இந்த ஒரு மாத காலம் விரதங்கிறது எல்லா மதத்துலேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது, நம்மகிட்டையும் இருக்குது. நம்மதே வந்து உலகிற்கு முன்னோடி, நம்மளை பற்றி எல்லாம் பழகினா இருக்கு. ஆனால் நம்மளே இப்போ கேள்வி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனிமேலாவது இப்படி பேசாமல் விரதம் இருக்குன்னா இரு, இல்லைன்னா இது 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 பண்ணாத, அதை விட்டு போட்டு கிண்டல் மயிர் பண்ணுறதை தயவு செய்து செய்யாதீங்க. தமிழை போற்றி.